Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். என்னோடய வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர என்னோடய நெருங்கிய நண்பன் அவன் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தான். ஏன்னாட்டா இந்த வீடியோவில் பேசுகிற விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுடா, ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக முகத்தை வச்சுக்கிட்டு பேசுகிற, நான் அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோ அப்படின்னு சொன்னான். சரிடா, போக போக நான் வந்துட்டு அதை முயற்சி பண்ணுறேன். இப்போ தான் நான் ஒரு ஒரு மாதமாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். போக போக வந்துட்டு அதை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் மாற்றிக்கிறேன். இப்போ இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, இசைஞானி இளையராஜா அவரிடமிருந்து நம்ம இசையெல்லாம் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்டா இப்போ உடனே நினச்சதை அதை கற்றுக்க முடியாது. ஆனால் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய, அனைவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதுதான் அவர் அந்த ப்ரொஃபஷனை லவ் பண்ணுறது. அதாவது நாம் என்ன தொழில் செய்கிறோமோ, பணி செய்கிறோமோ, அந்த பணியை வந்து நம்ம லவ் பண்ணுறது. நம்ம செய்யும் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம அந்த அளவுக்கு சீரியஸாலாம் போக வேண்டாம். நம்ம செய்கிற தொழிலை, அது பணியை ஆத்மார்த்தமாக நம் விருப்பத்தின் ஒரு பேஷனாக பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை மாதிரி வந்துட்டு நம்ம ப செய்ய பழகணும். செய்ய பழகுனோன்னா இளையராஜா மாதிரி, இளையராஜா வந்து இந்த எண்பத்தி ரெண்டு வயதில் வந்து சுறுசுறுப்பாக இயங்கி தனியாளாக லண்டனுக்கு போய் அங்கே வந்துட்டு ஒரு பெரிய ட்ரூப்பையே வந்து அவர் ஒரு தன்னோட இசை குறிப்புகளை வைத்து அவங்களை இயக்கி ஒரு பெரிய சிம்பொனியை நடத்தி ஒரு சாதனை படைச்சிட்டு இந்தியாவுக்கு திரும்பி வந்திருக்கார். இந்தியாவுக்கு மிகப்பெரிய சா பெருமையை தேடி தந்திருக்கிறார். இவரோட வயது எண்பத்தி ரெண்டு. அதை வைத்து தான் நான் சொல்ல போகிறேன். எங்கள் அப்பா இதே எண்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் தான் வாழ்ந்து மறைந்தார்கள். பொதுவாக ஒரு முதுமை காலங்கிறது பார்த்திங்கன்னா, எப்படி நிலாவுக்கு ஒரு வளர்பிறை தேய்பிறை இருக்குங்கிற மாதிரி நம்ம மனிதர்களுக்கும் வந்துட்டு முதுமை காலங்கிறது ஒரு தேய்பிறை. நம்ம வந்து அந்த தேய்பிறைன்னு நான் எதுக்கு குறிப்பிட்றேன்னா, எங்கள் அப்பா நல்லா சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டு இருந்த காலத்தை நான் கவனிச்சிருக்கிறேன். எப்படின்னா, நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து வீட்டுக்கு போகிறேன்னா, வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்போ என்னை வந்து பேருந்து நிலையம் வரைக்கும் வந்து எங்கள் அப்பா வந்து வழி அனுப்பி வைப்பாங்க. என்ன அதுக்கடுத்து கொஞ்ச காலம் வர்றப்போ வந்துட்டு பேருந்து நிலையம் வரைக்கும் அவங்களால வந்து வேகமாக வ வர முடியல, ஸ்லோவாக நடந்து வருவாங்க. அவங்களுக்காகவே நானும் நிதானமாக நடந்து வந்து பேருந்து நிலையத்தை வந்து வழி அனுப்புவாங்க. பிறகு ஒரு கட்டத்தில் வந்து பேருந்து நிலையம் வரைக்கும் அவங்களால வர முடியல, வீட்டில் இருந்த மணிக்கே வந்து நம்மளை வந்து வழி அனுப்பி வைப்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஊருக்குள்ளே வந்துட்டு அப்படியே நல்லா வெளியில் வந்து போயிட்டு இருந்தது.
ஒரு டயத்தில் வந்து ஒரு சின்ன தடுமாற்றத்தில் த தடுமாறி விழுந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து சரி இனிமேட்டு வந்து நம்ம வெளியில் தனியாக இப்படி போகிறது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்ட்டு வெளியில் போகிறதே வந்துட்டு குறைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே சுற்ற ஆரம்பித்தாங்க. வெறும் ஒரு கட்டத்தில் வந்து வாக்கிங் ஸ்டிக் உதவியோடு தான் நடமாட முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்தது. ஏன்னா இப்படிமா கொஞ்சம் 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 கொஞ்சமாக சுருங்கி ஒரு கட்டத்தில் நினைவு தப்புற மாதிரிலாம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மறைந்தார்கள். ஏன்னா இதையெல்லாம் நான் ஒரு தேய்பிறை மாதிரியே நான் பார்த்துக்கிட்டே வந்தேன். அது எப்படி இருந்த அப்பா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத வந்துட்டு மனசுக்குள்ளே வந்து நான் வந்துட்டு அது ஒரு கால்குலேஷனை போட்டே வந்தேன். ஒரு முதுமைங்கிறது இப்படி தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி. அதையெல்லாம் கவனிக்கிறப்போ வந்துட்டு நம்ம இளையராஜா பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிறார் மனுஷன். பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் மாதிரியே அவருக்கும் ஏகப்பட்ட சோகங்கள். அவரோட மனைவி இழ இழப்புக்கு பிறகு பல ஆண்டுகள் மனைவி இல்லாமலே வாழ்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் சமீபத்தில் அவரோட உயிருக்கு உயிரான மகள் அவங்க வந்து உயிரிழந்தாங்க. அவங்களோட இழப்பையும் தாண்டி அவர் பாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் இப்போ வரைக்கும் சுறுசுறுப்பாக இருக்காருன்னா ஒரே காரணம் அவரோட ப்ரொஃபஷனை அவர் வந்து தீவிரமாக லவ் பண்ணுறாருங்க. ஏன்னா நமக்குரிய நமக்கே நமக்கான ஒரு காதலி, ஒரு மனைவி ஏன்னா கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலத்தில் வந்து மனைவி மீது வந்து ஒரு காமம் சார்ந்த ஒரு ஈர்ப்பு தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதுவே வயது ஏற ஏற மனைவிங்கிற ஒரு கேரக்டர் நம்ம கூட இருந்தாலே போதும், ஒரு சின்ன ஒரு தொடுதல் கூட போதும். ஏன்னா நம்ம நம்ம மனைவி நமக்கே நமக்கான மனைவி வந்து நம்ம கூட இருக்காங்க. இது வந்து கணவன்கிற ஸ்டே இதுலேருந்து பார்வையிலேருந்து நான் சொல்கிறேன். இதே தான் ஒரு பெண்ணுக்கும். ஏன்னா அதை தனக்கே தனக்கான கணவன் வந்துட்டு ஒரு கட்டத்தில் தான் கூட இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலுக்கு வருவாங்க. அதே போல் தான் வந்துட்டு இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அந்த இசை அந்த இசை என்பது இருக்கும் வரைக்கும் வந்துட்டு அவர் வந்து தன்னோட வந்து தன்னோட காதல் இருந்துக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு ஃபீலில் வந்துட்டு அவர் பாட்டுக்கு சுறுசுறுப்பாக அதை அவர் நடந்து போகிறப்ப, அவர் ஸ்மைல் பண்ணுறப்போ, அங்கே லண்டனில் போய் இறங்குறப்போ, அங்கே இருக்கிற அவங்ககிட்ட பேசுகிறப்ப, அந்த சிம்பொனியை இசைத்து முடித்த பின்பு அவர் ஒரு மகிழ்ச்சி பெருக்கில் பேசுகிறதாகட்டும், அவங்க தலை வணங்குவதாகட்டும், அங்கேருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம் பேசுவதாகட்டும், எதுலையுமே வந்துட்டு அவரோட ஏ வயதை வந்து நம்மளால் வந்து கணிக்கவே முடியாதுங்க. ஒரு எண்பத்தி ரெண்டு வயதில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞராகத்தான் நான் வந்து இளையராஜாவை பார்க்க முடியுது. அதுக்கு முழு முதற் காரணம் என்பது அவரோட ப்ரொஃபஷனை லவ் பண்ணுறது தான். அதனால் வந்துட்டு நீங்கள் செய்யும் பணி உங்களுக்கு ஒரு நேரம் பிடித்ததாகவே அமையும் போது அதை வந்து நீங்கள் வந்துட்டு அனுபவித்து அந்த வேலையை செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் செய்கிற பணி வந்து உங்களோட வருமானத்துக்கானது மட்டும்தான், ஆனால் நமக்கு வந்து பெரிய அளவில் அதில் வந்துட்டு ஈடுபாடு கிடையாது அப்படின்னா உங்களுக்கு பிடித்த ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து சைடில் வந்து அதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா உங்களோட பேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கைவிடாதீங்க. அது வந்துட்டு உங்களோட வாழ்நாளை நீட்டித்து கொண்டே இருக்கும். நீங்கள் வா வாழ்நாள் முழுக்க ஒரு சுறுசுறுப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கலாம். எத்தகைய இழப்புக்கள் வந்தாலும் அதை தாண்டி உங்களால் வந்து வாழ முடியும். அதனால் உங்களோட ப்ரொஃபஷனை லவ் பண்ணுங்கள் அப்படிங்கிறத தான் வந்துட்டு இளையராஜா, இசைஞானி இளையராஜாவின் இப்போ சிம்பொனி இசைத்து முடித்து வந்த அந்த சாதனையாளரை வைத்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறது, உங்களுடைய ப்ரொஃபஷனை லவ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.